அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லதா. இன்றைக்கி நம்ம அக்னி சிறகுகள் பெருமதிப்பிற்குரிய முன்னாள் ஜனாதிபதி APJ Abdul Kalam ஐயாவுடைய சுயசரிதம் புத்தகம். இதுலேருந்து நம்ம ஒரு சில வரிகள் பார்க்கலாம். அக்னி சிறகுகள், இந்த புக்கோட பேர் இங்கிலீஷில் விங்ஸ் ஆஃப் ஃபயர். முன்னுரை: டாக்டர் அப்துல் கலாம் தலைமையில் 10 வருடங்களுக்கும் மேலாக நான் பணியாற்றியிருக்கிறேன். இதனாலேயே அவருடைய வாழ்க்கை வரலாற்றை எனக்கு எழுத தகுதி இருக்கிறது அப்படின்னு நான் நினைக்கலாம். ஒரு நாள் அவரோடு பேசி கொண்டிருக்கும் போது, இந்திய இளைஞர்களுக்கு நீங்கள் விடுக்கும் செய்தி என்ன என்று கேட்டேன். அவர் சொன்ன செய்தி எனக்குள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. பிறகு ஒரு சமயம் உங்களுடைய நினைவுகளை பகிர்ந்து கொள்ள முடியுமா என்று தைரியத்தை வரவழைத்து கொண்டு அவரிடம் கேட்டேன். கால ஓட்டத்தில் அந்த நினைவுகள் கரைந்து போவதற்குள் அவற்றை நான் எழுத்தில் வடிக்க விரும்புவதையும் சொன்னேன். இரவு நீண்ட நேரம் வரையிலும் அதிகாலை பொழுதிலும் தொடர்ந்து பேசினோம். அவரின் 18 மணி நேர அலுவல் நெருக்கடிகளுக்கு இடையில் எப்படியோ இதற்கான நேரத்தை அபகரிக்க வேண்டியதாயிற்று. அவரின் ஆழ்ந்த ஞானத்திலும் சிந்தனை வீச்சிலும் நான் மெய்மறந்தேன். அபார ஆற்றல் நிரம்பிய அவருக்கு அளவு கடந்த சிந்தனைகளை உள்வாங்கிக் கொள்வதில் கொள்ளை இன்பம். அவரின் உரையாடலை கவனித்து கேட்பதும் கொஞ்சம் சிரமமாகத்தான் இருந்தது. ஆனால் அவர் பேச்சும் எப்போதுமே செறிவுள்ளதாகவும் உற்சாகமாகவும் இருக்கும். அவர் விசாரித்து சொன்ன விஷயங்கள் சிக்கலானவை. அவர் விவரித்து சொன்ன விஷயங்கள் சிக்கலானவை, நுணுக்கமானவை, ஓமை காட்டி விளக்கினார். ஆனால் மெல்ல மெல்ல அவரின் அற்புதமான மனக்கதவு திறந்ததும் சரளமாக தங்கு தடையின்றி பேசினார். அதையெல்லாம் புத்தகமாக எழுத நான் ஆரம்பித்த போது இது என் சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயமாக தெரிந்தது. இருந்தாலும் இந்த முயற்சியின் முக்கியத்துவத்தை அறிந்திருந்ததால் இப்படி எழுதுவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடைத்ததை ஒரு கௌரவமாக கருதினேன். இதை நிறைவேற்றுவதற்கான ஆற்றலையும் மன உறுதியையும் தருமாறு மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்தேன். இந்தியாவின் பாமர மக்களுக்காக எழுதப்பட்டது இந்த புத்தகம். அவர்களில் ஒருவரான டாக்டர் கலாமுக்கு இந்த மக்கள் மீதும் அளவு கடந்த பாசம். ஏழை எளிய மக்களுடன் உள்ளார்ந்த உறவு கொண்டிருப்பவர் அவர். இவரது எளிமையின் ஆழ்ந்த ஆன்ம வளத்தின் வெளிப்பாடு இது. என்னை பொறுத்தவரை இந்த புத்தகத்தை எழுதுவது ஒரு புனித யாத்திரை போன்றது. வாழ்க்கையின் நிஜமான சந்தோஷத்தை கண்டுணரும் ஒரேயொரு மார்க்கத்தை டாக்டர் கலாம் மூலமாக அறிந்து கொள்ளும் பேறு கிடைத்தது எனக்கு. ஒருவருக்குள்ளே மறைந்து கிடக்கும் ஞானம் என்ற ஆதார சக்தியுடன் தொடர்பு கொள்ளும் மார்க்கம் அது.
ஒவ்வொருவரும் தங்களுக்குள்ளே அதை தேடி காண முடியும். உங்களில் பலர் அவரை நேரில் சந்திக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த புத்தகம் வாயிலாக அவரின் தோழமையை நீங்கள் அனுபவிக்க முடியும். உங்களின் ஆன்மாவுக்கே நண்பராகி விடுவார் அவர் என்று நம்புகிறேன். டாக்டர் கலாம் என்னிடம் விவரித்த பல சம்பவங்களில் ஒரு சிலவற்றைத்தான் இந்த புத்தகத்தில் சேர்க்கும்படி நேர்ந்திருக்கலாம். உண்மையில் இது அவரது வாழ்க்கையின் ஒரு முன்னோட்டம் மட்டுமே. சில முக்கியமான சம்பவங்களும் டாக்டர் கலாமின் திட்டங்களில் ஈடுபட்டிருந்த சிலரது பங்களிப்பும் எனது கவனக்குறைவால் விடுபட்டிருக்கவும் வாய்ப்புண்டு. பணி காரணமாக எங்களுக்கிடையே 25 வருட பிரிவு வந்துவிட்டதால் சில முக்கியமான பிரச்சனைகள் பதிவு செய்யப்படாமல் போயிருக்கலாம். இவை வேண்டுமென்றே செய்யப்பட்ட தவறுகள் அல்ல. இது போன்ற குறைபாடுகளுக்கு எல்லாம் நானே பொறுப்பாளி. அருண் திவாரி இந்த புத்தகத்தை எழுதினவர். நம்ம படிக்க போயிடலாம். அறிமுகம். இந்த ஒரு 4 பக்கத்தில் பெருமதிப்பிற்குரிய டாக்டர் APJ Abdul Kalam ஐயா எழுதியிருக்காங்க அறிமுகம் அப்படின்ற ஒரு தலைப்பில். இந்தியாவின் சுதந்திர அரசுரிமையை நிலைநிறுத்திக் கொள்வதற்காகவும் பாதுகாப்பை பலப்படுத்திக் கொள்வதற்காகவும் நாம் மேற்கொண்ட தொழில்நுட்ப முயற்சிகள் பற்றி உலகத்தில் பலரும் சந்தேகம் கிளப்பிய தருணத்தில் இந்த புத்தகம் வெளிவருகிறது. ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக மனித இனம் தங்களுக்குள்ளே தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பது என்பது வரலாற்று உண்மை. வரலாற்று காலத்திற்கு முன்பு உணவுக்காகவும் வசிப்பிடத்திற்காகவும் சண்டை போட்டு கொண்டார்கள். காலங்கள் கடந்தன. சமய கொள்கைகள், சித்தாந்த சிந்தனைகள், முரண்பாடுகளால் யுத்தங்கள் மூண்டன. இப்போது நவீன போர் தந்திரங்கள் நிறைந்த முக்கியமான போராட்டம் ஆரம்பமாகிவிட்டது. பொருளாதார மற்றும் தொழில்நுட்ப மேலாதிக்கத்தில் வெற்றியடைவதற்கான போராட்டம் இது. இதையடுத்து இந்த மேலாதிக்கம் அரசியல் சக்தியாகவும் உலகத்தையே ஆட்டி படைக்கும் அதிகார மையமாகவும் உருவெடுத்திருக்கிறது. கடந்த சில நூற்றாண்டுகளாக தொழில்நுட்பத்தில் அபார வளர்ச்சியடைந்து அசுரபலம் பெற்றிருக்கும் ஒரு சில நாடுகள் தத்தம் சுய ஆதாயங்களுக்காக உலக சட்டாம்பிள்ளை அதிகாரத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டிருக்கின்றன. இந்த வல்லரசுகள் புதிய உலகத்தின் தலைமை பீடங்களாக தங்களை பிரகடனப்படுத்தி கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் 100 கோடி மக்களை கொண்டுள்ள இந்தியாவை போன்ற ஒரு தேசம் என்ன செய்ய முடியும்? தொழில்நுட்ப ரீதியில் வலுவடைவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை. தொழில்நுட்ப ரீதியில் வலுவடைவதை தவிர நமக்கு வேறு வழி இல்லை.
ஆனால் தொழில்நுட்ப களத்தில் இந்தியாவால் தலைமை தகுதியை எட்ட முடியுமா? முடியும். எனது திட்டவட்டமான பதில் இதுதான். எனது வாழ்க்கையில் நடந்த சில சம்பவங்களை நான் விவரித்தால் என் பதிலை ஊர்ஜிதப்படுத்த முடியும். இந்த புத்தகத்திற்காக மலரும் நினைவுகளை கிளறிய போது எதை எதை எங்கு விவரித்தால் பொருத்தமாக இருக்கும் என்று தீர்மானிக்க முடியவில்லை. எனது குழந்தை பருவம் எனக்கு விலை மதிப்பில்லாத பொக்கிஷம். ஆனால் இதில் யாருக்கு அக்கறை இருக்கப் போகிறது? வாசகர்களுக்கு எந்த அளவுக்கு இது முக்கியம்? சின்னஞ்சிறிய நகரத்து பையன் ஒருவனின் சோதனைகளையும் சாதனைகளையும் தெரிந்து கொள்வ போதில் என்ன பிரயோஜனம் என்று நினைத்து பார்த்தேன். வறுமை வாட்டிய பள்ளி பருவத்து நாட்களில் பள்ளிக்கூட கட்டணம் செலுத்துவதற்காக நான் செய்த சிரமமான வேலைகள், கல்லூரி மாணவனாக இருந்தபோது பணத்தட்டுப்பாடு வந்ததால் சைவ சாப்பாட்டுக்காரனாக மாற வேண்டிய நிர்பந்தம், இதையெல்லாம் தெரிந்து கொள்வதில் மக்களுக்கு என்ன அக்கறை இருக்கப் போகிறது என்றெல்லாம் யோசித்தேன். கடைசியில் இவையெல்லாம் புத்தகத்திற்கு பொருத்தமானவைதான் என்று சமாதானமடைந்தேன். வேறு எதற்காக இல்லாவிட்டாலும் நவீன இந்தியாவின் வளர்ச்சிக்காகவும் வளர்ச்சி கதை பற்றி என் அனுபவங்கள் மூலம் கொஞ்சம் சொல்ல முடியும் என்று முடிவு செய்தேன். தனி மனிதனின் தலைவிதியிலும் சமூக கட்டமைப்பிலும் நவீன இந்தியா பிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டையும் தவிர்த்துவிட்டு அதை தனித்து பார்க்க முடியாது. இப்படியெல்லாம் யோசித்து பார்த்தபோது விமானப்படை விமானியாக வேண்டும் என்ற என்னுடைய கனவு, நான் கலெக்டராக வேண்டும் என்ற என் அப்பாவின் கனவெல்லாம் நனவாகாமல் போய் நான் ராக்கெட் இன்ஜினியரான கதையை சொல்லலாமே என்று தோன்றியது. கடைசியில் என் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய தனி நபர்களை பற்றி விவரிக்கலாம் என்று தீர்மானித்தேன். என் பெற்றோர், என் குடும்பத்தினர், என்னுடைய ஆசிரியர்கள் எல்லாருக்குமே என் நன்றிகளை இந்த புத்தகத்தின் வடிவில் சமர்ப்பிக்கிறேன். மாணவனாக பயிலும் போதும் என் பணியில் ஈடுபடும் போதும் இவர்கள் எல்லாம் எனக்கு வாய்த்ததும் என் அதிர்ஷ்டம். எங்களுடைய கூட்டு கனவை நனவாக்குவதில் குன்றாத ஆர்வத்தோடு உழைத்த என் இளம் சகாக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வடிவம் இந்த புத்தகம். ஜாம்பவான்களின் தோள்களில் நின்று கொள்வதை பற்றி குறிப்பிட்ட ஐசக் நியூட்டனின் புகழ்பெற்ற வார்த்தைகள் எல்லா விஞ்ஞானிகளுக்கும் மிக முக்கியமானவை. எனக்கு அறிவாற்றலையும் உத்வேகத்தையும் தந்த புகழ்பெற்ற இந்திய விஞ்ஞானிகளுக்கு நான் மிகவும் கடமைப்பட்டிருக்கிறேன். இவர்களில் விக்ரம் சாராபாய், சதீஷ் தவன், பிரம்ம பிரகாஷ் ஆகியோரும் அடக்கம். எனது வாழ்க்கையிலும் இந்திய அறிவியல் வரலாற்றிலும் இந்த ஞானிகள் முக்கிய பங்கேற்றவர்கள்.
1991 அக்டோபர் 15 எனக்கு 60 வயது பூர்த்தியடைந்தது. எனது கடமையாக நினைத்திருந்த சமூக சேவைகளில் என் ஓய்வு காலத்தை கழிக்க வேண்டும் என்று தீர்மானித்து இருந்தேன். அப்போதும் 2 திருப்பங்கள் ஒரே சமயத்தில் நிகழ்ந்தன. முதலாவதாக, அரசு பணியில் மேலும் 3 வருடங்களுக்கு நீடிக்க சம்மதித்தேன். அடுத்து என்னுடைய இளம் சகா அருண் திவாரி எனது நினைவுகளை புத்தகமாக எழுதுவதற்காக தம்மிடம் பகிர்ந்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டார். 1982 இருந்து எனது ஆய்வுக்கூடத்தில் பணியாற்றிய யாரோ ஒருவர் அவர். 1987 பிப்ரவரி வரை அவரை எனக்கு தெரியாது. அன்றைய தினம்தான் ஹைதராபாத்தில் உள்ள நிஜாம் மருத்துவ விஞ்ஞான நிலையத்தின் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்த அவரை பார்க்க சென்றேன். 32 வயதான அந்த இளைஞர் உயிருக்காக கடுமையாக போராடி கொண்டிருந்தார். உங்களுக்காக நான் ஏதாவது செய்ய வேண்டுமா என்று அவரிடம் கேட்டேன். உங்களுடைய ஆசைகளை வழங்குங்கள் ஐயா என்றார். அப்போதுதான் நீண்ட காலம் வாழ்ந்து குறைந்தபட்சம் உங்களுடைய ஒரு திட்டத்தையாவது என்னால் நிறைவேற்ற முடியும் என்று சொன்னார். அந்த இளைஞரின் மனோபாவம் என்னை நெகிழ வைத்தது. அவர் நலம் பெற வேண்டும் என்று அன்று இரவு முழுவதும் பிரார்த்தனை செய்தேன். இறைவன் என் வேண்டுதலுக்கு செவிசாய்த்தான். ஒரு மாதத்தில் அருண் திவாரி குணமடைந்து வேலைக்கு திரும்பினார். பூஜ்ஜியத்தில் இருந்து ஆரம்பிக்கப்பட்ட ஆகாஷ் ஏவுகணை திட்டத்தை 3 வருட குறுகிய காலத்தில் வெற்றிகரமாக நிறைவேற்றுவதில் அபாரமாக செயல்பட்டு உதவி செய்தார் அருண் திவாரி. பிறகு என் வாழ்க்கை கதையை எழுதும் முயற்சியில் ஈடுபட்டார். துண்டு துண்டான தகவல்களை எல்லாம் சரளமான நடையில் பொறுமையாக தொகுத்தார். எனது தனிப்பட்ட நூலகத்தில் சளைக்காமல் தேடி இந்த புத்தகத்திற்கும் பொருத்தமான கவிதைகளை திரட்டினார். படிக்கும்போது நான் குறியீடு படிக்கும்போது இந்த கதை, அதாவது எனது தனிப்பட்ட நூலகத்தில் சளைக்காமல் தேடி இந்த புத்தகத்திற்கு பொருத்தமான கவிதைகளை திரட்டினார். படிக்கும்போது நான் குறியீடு செய்திருந்த கவிதைகளிலிருந்து அவற்றை தெரிவு செய்து இதில் சேர்த்திருக்கிறார். இந்த கதை ஒரு வரவு செலவு கணக்கு. இது எனது தனிப்பட்ட வெற்றி தோல்விகளை மட்டும் சொல்லவில்லை, நவீன இந்தியாவினுடைய விஞ்ஞான கட்டமைப்பின் ஏற்ற இறக்கங்களையும் தொழில்நுட்ப முன்னணியில் நிலைநிறுத்திக் கொள்ள இது போராடி வருவதையும் இந்த புத்தகம் விவரிக்கிறது. நமது தேசிய லட்சிய கனவின் கூட்டு முயற்சியின் கதை இது.
என்னை பொறுத்தவரை விஞ்ஞான ரீதியில் தன்னிறைவு அடையவும் தொழில்நுட்ப ஆற்றலை பெறவும் களம் இறங்கியுள்ள இந்தியாவின் தேடல் யுகத்தின் நீதி கதை இது. இந்த அழகிய கிரகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசியையும் ஒரு குறிப்பிட்ட காரியத்தை நிறைவேற்றுவதற்காக இறைவன் படைத்திருக்கிறான். நான் வாழ்க்கையில் சாதித்திருப்பவை எல்லாம் அவன் உதவியால் கைகூடியவை. அவன் விருப்பத்தின் வெளிப்பாடு அது. அற்புதமான ஆசிரியர்கள், சகாக்கள் மூலம் அவன் கருணை எனக்கு கிடைத்தது. இந்த நல்லவர்களுக்கு நான் புகழாரம் சூட்டும் போதும் அவனது கீர்த்தியை தான் பாடுகிறேன். கலாம் என்று சொல்லப்படும் ஒரு எளிய மனிதன் மூலம் அவன் நடத்திய லீலைதான் இந்த ராக்கெட்டுகளும் ஏவுகணைகளும். யாருமே தங்களை அற்பமானவர்கள் என்றோ நிராதரவானவர்கள் என்றோ எப்போதுமே நினைக்கக்கூடாது என்பதை கோடான கோடி இந்திய மக்களிடம் சொல்வதற்காக அவன் வகுத்த திட்டம் இது. நாம் அனைவருமே நமக்குள்ளே ஒரு தெய்வீக அக்னியுடன் பிறந்திருக்கிறோம். இந்த அக்னியை கொழுந்துவிட வைத்து அதன் பொன்னொழியை இந்த உலகத்தில் பரப்புவதற்காக முனைவதே நமது கடமை. கடவுள் உங்களுக்கு அருள் புரியட்டும். ஆ ப ஜே அப்துல் கலாம். இந்த பேஜ் முழுக்கவே இதை எழுதின புக் எழுதின அருண் திவாரி சார் பற்றியும் டாக்டர் APJ Abdul Kalam sir அவங்கள பற்றியும் இதை கொடுத்துருக்காங்க. அற்புதமாக எழுதியிருக்காங்க. உண்மையிலேயே அருண் திவாரி சார் வந்து ஒரு 10 வருஷமாக டாக்டர் APJ Abdul Kalam sir கூட ஆகாஷ் ஏவுகணை திட்டத்தில் ஒர்க் பண்ணவங்களா. அந்த சமயத்தில் அவருக்கு ஒரு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கும் போது சார் போய் அவங்கள பார்த்துருக்காங்க. அப்போ சார்கிட்ட கேட்டிருக்காங்க, உங்களுக்காக நான் என்ன செய்யணும்னு சார் கேட்டிருக்காங்க, கலாம் சார் கேட்டிருக்காங்க. அதுக்கு திவாரி சார் சொல்லியிருக்காங்க, எனக்காக நீங்கள் வேண்டிக்கோங்க, நிச்சயமாக உங்களுடைய ஒரு திட்டத்தையாவது நான் கூட இருந்து செயல்படுத்தணும் அப்படின்னு. இரவு முழுவதுமே டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவங்களுக்காக வேண்டியிருக்காங்க. அவங்களுடைய வேண்டுதல் நிறைவேறி அருண் திவாரி சார் நல்லபடியாக வந்து அந்த ஆகாஷ் ஏவுகணை திட்டத்தின் அவங்க வெற்றிகரமாக செயல்படுத்தியிருக்காங்க. இந்த புத்தகத்தின் மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, நிச்சயமாக கடவுள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமையையும் ஒவ்வொரு விதமான ஒரு அதாவது யாரையுமே வந்து அற்பமானவர்கள், நிராதரவானவர்கள், அதாவது அனாதையாக இருக்கவங்க, அற்பமானவங்க அப்படின்னு இந்த உலகத்தில் யாருமே கிடையாது. கோடான கோடி மக்களுக்காக வகுத்த இந்த திட்டம் இறைவன் என் மூலமாக, அதாவது டாக்டர் அப்துல் கலாம் ஐயா சொல்கிறாங்க, என் மூலமாக நிறைவேற்றி இருக்காங்க. அதனால் எனக்கு கிடைச்ச டீச்சர்ஸு, எனக்கு கிடைச்ச என் கூட ஒர்க் பண்ணுற கலீக்ஸு, மேலும் எனக்கு வாய்ப்பு கொடுத்த எல்லாருக்குமே நான் வந்து மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லை, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒரு தெய்வீகத்தன்மையான ஒரு அக்னி இருக்குது. அதான் இங்கிலீஷில் வந்து இதை விங்ஸ் ஆஃப் ஃபயர்னு சொல்லுவாங்க, தமிழில் அக்னி சிறகுகள்னு சொல்லுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே ஒரு ஃபயர் இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு ஃபயர் இருக்குது. நிச்சயமாக அந்த ஒரு ஒளியை நம்ம கண்டுபிடிச்சி அதன் மூலமாக இந்த உலகத்தில் பொன்னொழியை பரப்ப வேண்டும் அப்படின்னு டாக்டர் அப்துல் கலாம் சார் சொல்லியிருக்காங்க. சூப்பரான ஒரு புக் இது. நீங்களும் எடுத்து படித்து பாருங்கள். நம்ம தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதியில் நம்ம பார்க்கலாம் friends. Thank you, have a great day. This is Latha.